Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. புலம்பல் 3ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். புலம்பல் 3ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கர்த்தர் நல்லவர். ஆம், தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர் என்று எரேமியா தீர்க்கதரிசி புலம்பல் அதிகாரத்தில் சொல்கிறார். கர்த்தர் என்னை இக்கட்டுக்கு, வேதனைகளுக்கு தப்ப விடாமல் நிர்மூலமாக்கி என் பகைஞன் சந்தோஷிப்பிக்கும்படி செய்தார். என் சத்துருக்களின் கொம்பை உயர்த்தினார். அவர் என்னை வெளிச்சத்தில் அல்ல இருளில் அழைத்து நடத்தி வந்தார். அவர் தமது கையை எனக்கு விரோதமாக நித்தமும் திருப்பினார். அவர் எனக்கு விரோதமாக கொத்தளம் கட்டி கசப்பினாலும் வருத்தத்தினாலும் என்னை வளைத்து கொண்டார். நான் சத்தமிட்டு கூப்பிட்டாலும் என் ஜெபத்துக்கு வழியை அடைத்து போட்டார் என்று புலம்பின எரேமியாதான் இப்பொழுது நான் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவரிடத்தில் நம்பிக்கை கொண்டிருப்பேன். நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளிலே நீர் அணுகி பயப்படாதே என்றீர். தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர் என்று சொல்கிறார். சாலமோன் கட்டிய தேவாலயத்தில் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி வைத்தவுடன் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று அவரை பாடி துதிக்கும் போது கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிறைத்தது. அதேபோல் சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கும் போது கர்த்தர் நல்லவர் என்று அவரை துதிக்கும் போது கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பியது. கர்த்தருடைய மகிமை கர்த்தருடைய ஆலயத்தின் மேல் தங்கி இருக்கிறதையும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லோரும் கண்டபோது தாள வரிசை மட்டும் தரையிலே முகங்குப்புற குனிந்து பணிந்து கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி அவரை துதித்தார்கள். ஆம், இதை படிக்கிற கேட்கிற நாம் கர்த்தர் நம்மை இக்கட்டான நாட்களில் எதிரிகள், விரோதிகள், துரோகிகள், நோய்கள், பிரச்சனைகள் பிடியில் சிக்காமல் இந்த ஆண்டு முழுவதும் இதுவரை நம்மை நடத்தி வந்திருக்கிறார். நம்முடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் ஜெபத்தையும் கேட்டு நம்மை பாதுகாத்து வந்திருக்கிற இந்த சூழ்நிலையிலும் நம்மை படைத்த தேவன் நமக்காக முன்குறித்ததை நிறைவேற்றி கொடுக்க போகிற கர்த்தர் நல்லவர் என்ற நினைப்போடு உறுதியான நம்பிக்கையான உறுதியான நம்பிக்கையான விசுவாசத்தோடு அவருக்கு காத்திருந்து அவரை தேடுவோமானால் அவர் இன்றும் என்றும் வருகிற ஆண்டிலும் நமக்கு நல்லவராகவே இருப்பார். நாமும் கர்த்தருடைய ஆலயமாகிய நம்முடைய உள்ளத்தில் இருந்து முழு இருதயத்தோடு கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று அவரை அனுதினமும் நாம் துதிக்கும் போது நம்மையும் கர்த்தருடைய மகிமை நிரப்பும், நாம் இருக்கிற இடத்தை நிரப்பும். நம்முடைய வீட்டிலும் நாம் வேலை செய்கிற இடத்திலும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தரும். நாம் கையிட்டு செய்யும் வேலைகளில் ஆசீர்வாதத்தை தரும். நம்மை மீதம் எடுக்க செய்யும். நம்முடைய பிள்ளைகளின் பிள்ளைகள் ஆசீர்வாதத்தை நம்முடைய சொந்த கண்கள் காண செய்யும். அனுதினமும் கர்த்தருடைய கரம் நம்மை பிடித்து நடத்தும். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, இந்த ஆண்டு முழுவதும் எங்களுடைய கூக்குரலின் சத்தத்தை கேட்டு எங்களை கரம் பிடித்து வழி நடத்தி வந்த யெகோவா தேவனே, எபினேசரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். அனுதினமும் நாங்கள் கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி உம்முடைய நாமத்தை நாங்கள் துதிக்கும் போது கர்த்தருடைய மகிமை எங்களையும் நாங்கள் இருக்கிற இடத்தையும் நிரப்பும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கின்ற யாவர் மேலும் உம்முடைய மகிமையின் பிரசன்னம் எப்பொழுதும் சதா காலமும் நிலைத்திருக்கும்படி அவர்களை வாழ்த்தி, அவர்களுக்காக ஜெபித்து, அவர்களை ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.